அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Cookingtastic Aashifa. இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பெருநாள் Purchase எல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ வந்து அதை ஒரு vlog-ஆக போடலாம், என்ன ட்ரெஸ் எடுத்தோம் அப்படிங்கிறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சஹருக்கு என்ன சாப்பாடு செஞ்சா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தன்னானே நானே தன்னான நானே தானே நானே நானே, ஹே தன்னானே நானே உன்னோடு வாழ்வே தானே தானே நானே.
சஹருக்கு சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஸோ என்னென்ன சமைச்சேன்னு பார்ப்போம் வாங்க. ஆவி பறக்க சுட சுட சோறு. அப்புறம் இன்னைக்கு பாறை மீன், பைந்தி மீன் ஒரு புது மீன்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை வச்சு குழம்பு வச்சாச்சு. அப்புறம் கூட்டுக்கு குடமிளகா, இது வந்து மாசி போட்டு பண்ணுறது சூப்பராக இருக்கும். அப்புறம் எப்பவும் போல் தேங்காய் பால் ரசம். இது எல்லாமே தான் சஹருக்கு சமைச்சேன். இப்போ வந்து நம்ம பெருநாளைக்கு பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ் எல்லாம் பார்த்துடலாம். நீ எங்கே பர்ச்சேஸ் பண்ண, நான் போகும்போது கலெக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையுமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணதை ஒன்று ஒன்றா காட்டுறேன். நான் வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் மகாராஜாவில் தான். நாங்கள் போன டைமில் வந்து கலெக்ஷனுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து எக்ஸ்போ போட்டிருந்தாங்கல்ல ராம்நாட்டில் மகாராஜாவில். ஸோ அப்போவுமே நம்ம வந்து எடுத்தோம். அப்போ வந்து ரொம்ப டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுலேயுமே ப்ரைஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு, அதுலேயுமே எடுத்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்போவில் எடுத்ததை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நீங்களே வந்து இந்த ப்ரைஸ் ஒர்த்தா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த டாப்பு தான் எடுத்தேன். போனதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா தான். மகாராஜாவில் போய் நம்ம டேரெக்டாக எடுத்தோம்னா ஒரு 500க்கு மேலே அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. எக்ஸ்போ போட்டிருந்தனால அந்த டைமில் 250 ரூபாய் கொடுத்துருந்தாங்க இந்த டாப். இது ஒன்று. இன்னொரு டாப்புமே எடுத்தேன் பாருங்கள், அதுவுமே 250 தான். அது வந்து இந்த சாண்டல் கலர் மாதிரி, பியூர் ஒயிட் கிடையாது, சாண்டல் கலரில் ஃபுல் ஹேண்டு. பார்த்தீங்களா, சூப்பர் கலெக்ஷனாக இருந்துச்சு. ரெண்டையுமே டக்குன்னு எடுத்தாச்சு. இதுவும் 250, அதுவும் 250. அப்புறம் அந்த டைமில் சின்ன பசங்களுக்குமே வந்து 1000 ரூபா ட்ரெஸ்ஸு, அப்புறம் 1500 ரூபா ட்ரெஸ்லாம் பாதி அப்படி போட்டிருந்தாங்க, 700 ரூபா, 650 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஜஸ்ட் 620 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் மகாராஜாவில் போய் பார்க்கும்போது ரேட் கூட இருந்துச்சு, 900க்கு மேலே இருந்துச்சு. இந்த இருக்குல்ல இந்த ஷர்ட்டு, இதோட வந்து இந்த பேண்ட் வந்துச்சு. இது வந்து ஆலிஃப்க்கு. இப்போ வந்து நம்ம ஆலிஃப் ட்ரெஸ்ஸை காட்டுற பாருங்க. ஆலிஃப்க்கும் அஃபீதுக்கும் இந்த தடவை பெருநாளைக்கு ஒரே மாதிரி தான் எடுத்திருந்தேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைட் க்ரீன் தான் இருந்துச்சு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. பட் ஆலிஃப்க்கு கிடச்சிச்சு, அஃபீது கிடைக்கல. அதனால் ரெண்டுமே சேம் கலராக இருக்கிற மாதிரி எடுத்தேன். இங்கே பாருங்க, ஆலி அஃபீத் திரும்ப இங்கே வா, ஹாய். இந்த ஷர்ட்டு இதோட இந்த பேண்ட்டு, இந்த பெல்ட்டு வரும்ல அந்த மாடல், இதே தான் ஆலிஃப்க்கும். இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே ஒன்று தான், ஒரே கலெக்ஷன்லேயே எடுத்தாச்சு. அதே சேம் கலர் சேம் பேண்ட்டு ஆலிஃப்க்கு.
ஆலிஃப்க்கும் அஃபீதுக்கும் ரஃப் ட்ரெஸ்ஸுமே எடுத்திருந்தேன். இதுவுமே வந்து மகாராஜாவில் எடுத்தது தான். சூப்பராக இருந்துச்சு. இந்த டிஷர்ட்டுக்கு இந்த நல்ல லாங் பேண்ட் வருது. இதெல்லாம் ப்ரைஸ் நார்மலாக தான் இருந்துச்சு. வெறும் 665 ரூபா தான். 665 தான் இது செட்டே. அப்படியே நல்லா இருக்குல்ல? பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இது அஃபீதுக்கு ரஃப்புக்கு எடுத்தோம். இந்த பிங்க் கலர் அப்புறம் கிரே கலர் போட்ட மாதிரி கிரே கலர் ட்ரௌசர். இதோட ரேட்டுமே பரவாயில்லை தான், 435 தான். அந்த குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. இதிலே வந்து 250 300 ரூபாய்க்குலாம் இருக்குது. பட் வந்து துணி இதை விட கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. 435 450க்கு மேலே எடுத்தோம்னா நல்லா இருக்குது கலெக்ஷன்லாம். அப்புறம் இப்போ வந்து அம்மாட்ட ட்ரெஸ்ஸை பார்த்துருவோம். அம்மாருக்கு வந்து பெருநாளைக்கு எப்போவுமே மகாராஜால அமையாது. அவன் சைஸ்க்கு வந்து, அவன் சைஸ்க்குன்னு இல்லை, அவனுக்கு வந்து கலர் செட் ஆகாது. மோஸ்ட்டாக நிறைய மகாராஜால லைட் கலர்ஸாக தான் வச்சுருப்பாங்க பெரிய பிள்ளைக்கு. இவன் வந்து டார்க் கலர்ஸாக தான் போடுவான். அதனால வந்து இவனுக்கு எங்கே எடுத்தோம்னா இங்கே ஊரில் F2ன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது, அங்கே எடுத்தோம். அந்த ஷர்ட் வந்து பார்க்கவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ வந்து இந்த பிளாக் ஷர்ட் எடுத்தாச்சு. அப்புறம் அதே கடையிலே தான், அதே F2லேயே இந்த ஷர்ட் எடுத்தோம். இதெல்லாம் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்துச்சு. இது வந்து எவ்வளோவா 600 என்னமோ தானோ, 600 அந்த மாதிரி ரேஞ்ச் தான். இது வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இது வந்து ஜஸ்ட்டு 400 ருபீஸ் தான். சூப்பர் கிளாத்தாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ரெண்டையுமே எடுத்துகிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு இந்த ஒன்று மட்டும் தான் அம்மாருக்கு வந்து மகாராஜாவில் எடுத்தோம். ஏன்னா போனதுக்கு சும்மா வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லைட் கலரில் ஒன்று எடுப்போம்னு சொல்லி எடுத்தேன். இந்த ஷர்ட்டோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 840 ரூபா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி அவன் வந்து ஒரு நாள் போட்டது இல்லை, அதனால் இந்த மாதிரி வாங்கியாச்சு. அப்புறம் அம்மாருக்கு வேஷ்டியுமே எடுத்தாச்சு. இது எல்லாமே வேஷ்டி மோஸ்ட்டாக நான் வந்து எப்போவுமே ஊரில் தான் எடுப்பேன். ஸோ ஊரில் எடுத்த வேஷ்டி தான் இது. வந்து லைட் ஆரஞ்ச் ஷேடில் பிளாக் கலர் மாதிரி. அப்புறம் நாயக்கு 144 இந்த மாதிரி வந்து நார்மல் வேஷ்டி தான் எடுத்திருந்தேன். அம்மாருக்கு வந்து அந்த இந்தோனேஷியா வேட்டி அந்த மாதிரி எடுக்கலாம்னு பார்த்தா சைஸ் வந்து இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரி தான் எடுத்தேன். இது வந்து எங்கள் டேடிக்கு எடுத்த வேஷ்டி. இதுவுமே நாயக்கில் தான் அமைஞ்சிச்சு. ஸோ நாயக்கில் எடுத்தாச்சு. அப்புறம் இது வந்து எங்கள் வாப்பாவுடைய ஷர்ட், எங்கள் டேடுக்கு நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்தது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு கைலி. கைலி மோஸ்ட்டாக நாங்கள் வந்து எல்லாமே ரஃப்பு மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பெருநா அன்னைக்கு போய் இன்ஷா அல்லாஹ் கைலி மட்டும், அதாவது வேஷ்டி மட்டும் எடுக்கணும் எல்லாருக்குமே. இந்த க்ரீன் ஒன்று எடுத்தேன். இதுலேயே வந்து நல்ல ஒரு அழகான மெரூன் ஒன்று எடுத்தேன். அது வந்து யூஸ் பண்ணியாச்சு. இப்போது எங்கள் ராஜாக்கு எடுத்த ஷர்ட் என் கணவருக்காக எடுத்தது. இது வந்து சூப்பராக இருந்துச்சு. போனோடனே அது அவங்களுக்கு வந்து ட்ரையல் பார்த்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து 1150 இந்த ஷர்ட்டும். அப்புறம் வந்து இந்த வாப்பாவோட ஷர்ட்டு வந்து 1150. ஓட்டோ பிராண்ட் அப்படி தானம்மா? ஆமாம், ஓட்டோ பிராண்டு தான் இங்கே இவ ரெண்டு பேருக்கு எடுத்தது.
அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நான் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா என்கிட்ட வந்து நிறைய காட்டன் சுடிதார் எல்லாமே இருக்குது. மோஸ்ட்டாக ஒரு 3-4 வருஷம் இருக்குது நான் வந்து அதிகமாக ரேட் எடுத்ததுக்கு 10,000 12,000 இந்த மாதிரி தான் சாஃப்ட் சில்க் எடுக்கிறது. அது எல்லாத்தையுமே விட்டாச்சு. ஏன்னா வேஸ்ட்டாக தான் அப்படியே வச்சுருக்கோம். பட்டு சாரி நீங்களே சொல்லுங்கள், பட்டு சாரியெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து அப்படியே தான் கபோர்டு வச்சுப்போம். எப்போயாவது ஃபங்க்ஷன் வரோம், அதுக்குமே உடுத்துறமாங்கிறது டவுட்டு தான். சுடிதார் அந்த மாதிரி தான் போடுவோம். ஸோ அதனால் வந்து நான் எனக்கு எடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன். அப்படி இருந்து என் கணவருக்கு வந்து அது முடியலை, எடுத்தே ஆகணும், நீ சிம்பிளாவது எடுடா. மேலே சும்மா அந்த கடந்த சுடிதார் அதை எடுத்தேன். செம சூப்பராக இருந்துச்சு. ரேட்டுமே வந்து 1700 ரூபா தான். சூப்பராக இருந்துச்சு. பாருங்க, வச்சு காட்டுறேன். நல்ல கருணை பச்சைன்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஃபுல் ஒர்க்கு. ஒர்க்னா ரொம்ப பளபளன்னு அந்த மாதிரி ஒர்க்லாம் இல்லை, நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஃபுல்லாக வருது பாருங்களேன். நான் வந்து எனக்கு சுடிதார் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கவே இல்லை. இது மட்டும் மேலே கடந்துச்சு எடுத்துகிட்டு வந்தேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்னமோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது நான் பார்த்து செலக்ட் பண்ணல, என் ஹஸ்பண்ட் பார்த்து எனக்கு செலக்ட் பண்ணது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ஃபுல் ஒர்க்கு. இப்போ பேண்ட்டு பார்த்தீங்கன்னா பிளெயின் தான் கொடுத்துருக்குறாங்க. மோஸ்ட்டாக பேண்ட்டு பிளெயினாக தான் வந்துடும். பலாசோ பேண்ட்டு மாதிரி நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள் பேண்ட்டு. ஷால் தான் ஹைலைட். ஷால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பாருங்களேன். நல்லா பெரிய ஷாலாவுமே இருந்துச்சு. ஜஸ்ட்டு வந்து 1700க்கு ரொம்ப ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன் நான் சுடிதார். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இது எல்லாமே தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். இன்னும் வந்து ஊரில் வேஷ்டி எடுக்க வேண்டியது இருக்குது. பெருநா அன்னைக்கு கொஞ்சம் கிராண்டாக உடுத்துவோம், கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்கிற மாதிரி உடுத்தோமேன்னு சொல்லிட்டு வேஷ்டி மட்டும் எங்கள் வீட்டு ஜென்ஸுக்கு எடுக்க வேண்டியது இருக்குது. மற்றபடி இது எல்லாமே தான் எங்களோட பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. நான் வந்து ஒரு பிளாக் கலரில் சாரீ பார்த்து வச்சுருந்தேன் மகாராஜாவில். செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஜஸ்ட்டு 3000 ரூபா தான். அது மட்டும் எடுக்கிறதுக்கு இன்ஷால்லா போகணும். அது எடுத்தால் கூட நான் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். ஒர்க் சாரீ வந்து 3000 ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தாக இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய ஸ்டாக் வந்து மகாராஜால இறக்கிருக்காங்களா. இது வந்து நீங்கள் ப்ரொமோஷன் கூட நினைக்கலாம், ப்ரொமோஷன்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு நான் எடுத்த பர்ச்சேஸை காட்டுறேன். நல்ல கலெக்ஷன் இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து எங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் போயிட்டு வந்தாங்க. சாஃப்ட் சில்க் இல்லாமல் எடுத்தாங்க. செம்ம சூப்பர் கலெக்ஷனாக வந்துருக்குதான் இப்போ கடைசி 10 நாளில். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப இந்த ட்ரெஸ்லாம் பிடிக்குதா, நல்லா இருக்குதா கலெக்ஷனு அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் வந்து நல்ல சாஃப்ட் சில்க்கு சுடிதார் இது எல்லாமே ஃபேன்சியாக எடுக்கணும் அப்படின்னா மகாராஜாவில் கண்டிப்பாக உங்கள் இதுக்கு நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு எப்படி இருக்குது, நல்லா இருந்துச்சா கலெக்ஷன் அப்படிங்கிறதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட வந்து இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் vlog சீக்கிரமாகவே இன்ஷா அல்லாஹ் வரும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Cookingtastic Aashifaவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டடா, பாய்.